வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது செயற்கை நுண்ணறிவின் வகைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. இதுக்கு முன்னாடி செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்ன, அதனுடைய நன்மை தீமைகள் என்னென்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. இப்போ செயற்கை நுண்ணறிவுடைய வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறன் செயல் அடிப்படையில் வெவ்வேறாக வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. இப்போ திறன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குறுகிய ஏஐ, பொது ஏஐ, வலுவான ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருக்காங்க. செயல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எதிர்வினை இயந்திரங்கள், வரையறுக்கப்பட்ட நினைவகம், மனதின் கோட்பாடு, விழிப்புணர்வு, நாலு வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா விரிவாக நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா திறன் அடிப்படையிலான ஏஐ. இதில் முதல்ல வரக்கூடியது குறுகிய ஏஐ அப்படின்றது பலவீனமான ஏஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு அடிப்படை வகையான செயற்கை நுண்ணறிவு. அதாவது இதுக்கு ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாங்க, இதை செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாங்க. அதை மட்டும் அது செய்து முடிக்கிறதுனால அதை குறுகிய ஏஐன்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பிட்ட ஒரு பணியை மட்டும் செய்யக்கூடிய ஏஐயை குறுகிய ஏஐன்னு சொல்லுவாங்க. இது தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா செஸ் விளையாடுறது, வானிலை சரி பார்க்குறது, இந்த மாதிரி சில டாஸ்க் மட்டும் கொடுத்து அதை செய்ய சொல்லி அதற்கான நுண்ணறிவை மட்டும் அதற்கு புகுத்தியிருப்பாங்க. இதை குறுகிய ஏஐன்னு சொல்லுவாங்க. இரண்டாவது பொது ஏஐ, அதாவது செயற்கை பொது நுண்ணறிவு அல்லது வலுவான ஏஐ, மனித நுண்ணறிவை காட்டக்கூடிய இயந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மனிதனால் செய்யக்கூடிய எந்த ஒரு அறிவு சார்ந்த பணியும் இந்த ஏஜிஐ கொண்ட இயந்திரங்களை வச்சுக்கிட்டு வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிடலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா அவள் அப்படின்ற திரைப்படத்தில் ஒரு அறிவியல் புனை கதையை வந்து திரைப்படமாக்கும் போது அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை மிக சிறப்பாக வந்து கையாண்டிருப்பாங்க. இதில் மனிதர்கள், இயந்திரங்கள் இயக்க முறைகளோடு தொடர்பு கொண்டிருக்குன்றதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இதில் உணர்வு, உணர்ச்சி சார்ந்த, சுய விழிப்புணர்வு சார்ந்த எல்லாமே வந்து சேர்ந்து இயங்கக்கூடிய வகையில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு அப்படின்றது வேற, சினிமாவில் காமிக்கிற இது போன்ற பொது நுண்ணறிவுன்றது வேற. நம்ம முதல்ல பார்த்த அந்த குறுகிய நுண்ணறிவுன்றது தான் இன்றைக்கி நம்ம இயல்பாக பயன்படுத்திட்டு வரோம். ஆனால் இந்த பொது நுண்ணறிவுன்றது திரைப்படங்களில் தான் காமிக்கிறாங்க, நிஜ உலகத்தில் கிடையாது. ஆனால் இதை நிஜ உலகத்தில் கொண்டு வரதுக்கான எல்லா விதமான ஆராய்ச்சிகளும் தொடர்ந்து அறிவியல் அறிஞர்களால் செய்யப்பட்டு வருதுன்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா வலுவான ஏஐ. இந்த வலுவான ஏஐன்றது தொழில்நுட்பத்துடைய உச்சமாக இருக்கும். ஏன்னா இது மனிதர்களை மிஞ்சக்கூடிய அறிவாற்றல் திறன்களை கொண்ட சுய அறிவு கொண்ட ஏஐ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அறிவாற்றல், ரொம்ப அபரிவிதமாக இருக்கக்கூடிய இயந்திரமாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து மனிதர்கள் செய்யக்கூடிய வேலையை மிக மிக எளிதாக செய்து முடித்துவிடும். ஒரு பத்து பேர் செய்கிற வேலையை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இயந்திரம் செய்து முடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த இயந்திரத்தை உருவாக்குறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, இதை பயன்பாட்டு கொண்டு வர்றதுல இருக்கக்கூடிய சிக்கல்களும் நிறைய இருக்குது. ஒருவேளை இது கொண்டு வரப்பட்டால் உண்மையிலே வந்து உலகத்தில் பல வேலைகள் மிக வேகமாக நடைபெறும். ஆனால் இது மனித உழைப்பை எந்த அளவுக்கு வந்து மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும், மனிதனை சோம்பேறி ஆக்கிடுமா, இல்லைன்னா வந்து மனிதனுடைய செயல்பாட்டை இன்னும் வேகப்படுத்துமா அப்படின்றதெல்லாம் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இது சார்ந்த ஆய்வுகள் நிறைய போயிட்டுருக்கு. அதனால் ஏற்கனவே நம்ம நன்மை தீமைகள்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டுமே தான் இருக்குது. இருந்தாலும் வலுவான ஏஐ வரும்போது உலகம் இன்னும் ஒரு படி முன்னாடி போகும் அப்படின்றது உறுதி. அடுத்து நாம் பார்க்க போகிறது செயல் அடிப்படையிலான ஏஐ வகைகள். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா எதிர்வினை இயந்திரங்கள். இந்த எதிர்வினை இயந்திரங்கள்ன்றது ரொம்ப அடிப்படையானது. அதாவது அதனுடைய நினைவில் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துக்கான அனுபவங்கள்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம என்ன வந்து கொடுக்குறோமோ அதை பயன்படுத்திக்கிட்டு நிகழ்கால சூழ்நிலைக்கு மட்டும் அது கவனம் செலுத்தி நாம் சொன்ன வேலையை செய்து கொடுக்கும். அது சாத்தியமான சூழல்கள் என்ன அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படுத்தும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஐபிஎம் உடைய டீப் ப்ளூ, இது எதிர்வினை இயந்திரத்துக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக வழங்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்ட நினைவகம். இந்த வரையறுக்கப்பட்ட நினைவகம்ன்றது சில கடந்த கால அனுபவங்களை மட்டும் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வரைக்கும் மட்டும் அதை சேமித்து வச்சுருப்பாங்க. உதாரணமாக வீட்டில் இருந்து அலுவலகத்துக்கு நான் காரில் போகிறேன் அப்படின்னா இந்த வீட்டில் இருந்து அலுவலகத்துக்கு போகிறதுக்கான தூரம் எவ்வளவு, அங்கே எங்கெல்லாம் சிக்னல் இருக்குது, எங்கெல்லாம் வேக தடைகள் இருக்குது, எங்கே எவ்வளோ வேகத்தில் போகணுன்றதெல்லாம் வந்து அந்த நான் ஓட்டக்கூடிய அந்த காரில், தானாக இயங்கக்கூடிய அந்த காரில் நான் அது எல்லாமே அந்த நினைவகத்தில் அந்த செய்திகளை பொருத்திடுறேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணும், அது தானாகவே அந்த காரை எடுத்துக்கிட்டு இந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து வீட்டில் இருந்து அந்த அலுவலகம் வரைக்கும் அதுவே வந்து ஓட்டிகிட்டு போகும். என்னுடைய கமெண்ட் எல்லாமே கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே கொடுத்த அந்த கமெண்ட் அடிப்படையில் நினைவகத்தில் அதை வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செய்யும். அதே மாதிரி அலுவலகத்துலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கும் நான் என்னெல்லாம் சேகரித்து வச்சனோ, எந்த வழியாக போகணும், எவ்வளோ வேகத்தில் போகணும், எல்லாமே அதை புரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் செயல்படுத்தும். இப்போது இங்கேருந்து நான் வேறு வெளியூருக்கு போகிறேன்னா அதுக்கு என்ன பண்ணும், இந்த நினைவகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள்லாம் அழிச்சிட்டு நான் வேறு ஊருக்கு போகிறேன்னா அதுக்கு எவ்வளோ தூரம், அங்கே எப்படி போகணுன்ற தகவல்கள்லாம் அதை திரும்ப நான் சேகரிக்கணும். இப்படிப்பட்ட நினைவகத்துக்கு பேர் வரையறுக்கப்பட்ட நினைவகம் சொல்கிறாங்க. மூன்றாவது மனதின் கோட்பாடு, அதாவது தியரி ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஐ. இது வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் கொண்டது. மனிதன் எப்படி செயல்படுவானோ, அவன் எப்படி தொடர்பு கொள்வானோ அதே மாதிரி முறையில் தொடர்பு கொள்ளக்கூடியது. நம்ம எப்படி கை கொடுத்து கை குலுக்குறோமோ அதே மாதிரி கை குலுக்கக்கூடியது, நம்ம வணக்கம் சொன்னால் வணக்கம் சொல்லக்கூடியது, இந்த மாதிரிலாம் வந்து உருவாக்குவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இந்த இயந்திரங்கள்லாம் வந்து முழுமையாக இல்லை, சில வேலைகளை மட்டும் செய்யும். ஆனால் மனிதன் மாதிரியே எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, மனித உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய ரோபோக்கள் இன்னும் உருவாக்கப்படலை. இதெல்லாம் வந்து டெவலப்பர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அவங்க கிட்ட தான் இதெல்லாம் இருக்குது. இன்னும் வந்து அதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்டே இருக்காங்க. திரைப்படங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி சினிமாவில் அது சாத்தியம். நிஜ வாழ்க்கையில் ஒரு ரோபோ முழுமையாக நம்ம கூடவே இருந்து நம்மளை போலவே செயல்களை செய்யறதுக்கான ரோபோக்கள் இன்னும் உருவாக்கப்படவில்லை, அதாவது முழுமை அடையலைன்னு சொல்கிறாங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா சுய விழிப்புணர்வு. அதாவது சுய விழிப்புணர்வு ஏன் அப்படின்றது செயற்கை நுண்ணறிவுடைய எதிர்காலம்னு கருதப்படுது. அதாவது நாம் வந்து ஒவ்வொன்றும் அதுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை குறிப்பிட்டதை மட்டும் சொல்லி கொடுத்து அதை மட்டும் செய்ய வைக்கிறதும் கிடையாது. அந்த ஏஐ அப்படின்றது தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடியது, தானே சிந்திக்கக்கூடியது. இப்போ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றது எல்லாமே வந்து அதுவே முடிவெடுத்து அதுவே செயல்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு ரோபோவை, அப்படிப்பட்ட ஒரு எந்திரத்தை உருவாக்குறதுக்கான முயற்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு இது கற்பனையில் மட்டும்தான் இருக்குது, இன்னும் நிஜ வாழ்க்கையில் இல்லை. இது செயல்படுத்துறதுல நிறைய சவால்கள் இருக்குது. ஆனால் இது வருங்காலத்தில் சாத்தியப்படக்கூடியது அப்படின்றது முக்கியமானது. இது வரைக்கும் பார்த்த வகைகள் எல்லாமே வந்து மனிதனுடைய இப்போதைய கண்டுபிடிப்புகள் மற்றும் அவனுடைய எதிர்பார்ப்புகள் மூலமாக வரையறுக்கப்பட்டது. இதெல்லாம் பின்னால் வந்து மாறலாம். இப்படிப்பட்ட இந்த திறன் சார்ந்த செயல் சார்ந்த பிரிப்பு முறைகளை தாண்டி இன்னும் வந்து ஏஐ செல்லக்கூடிய தூரங்கள் அதிகம். ஆனால் இதெல்லாம் வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா வந்து இதை முழுமையாக புரிஞ்சுக்கணும். அதாவது இதனுடைய பயன்பாடுகள் என்னன்றதை சரியாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதை நம்ம செயல்படுத்த போகிறோம் அப்படின்னா இதன் முன்னாடி இருக்கக்கூடிய நிபந்தனைகள் என்னென்ன, கட்டுப்பாடுகள் என்னென்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏஐ கற்றுக்கணுன்ற ஆர்வத்தோடு வராங்க. ஆனால் ஏஐ கற்றுக்கிட்டு வேலைக்கு போகணும் சம்பாதிக்கணுன்றதெல்லாம் தாண்டி ஏஐ என்பது ஒரு தொழில்நுட்பம். இது வருங்காலத்தையே நிர்ணயிக்க போகிற ஒரு தொழில்நுட்பம்னே சொல்லணும். மனித வாழ்க்கையை மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிரினங்களுடைய வாழ்க்கையுமே வந்து மாற்றக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். அப்படின்னா இது எப்படி வந்து பாதுகாப்பாக நம்ம கையாளணும், எப்படி வந்து மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு செய்யாமல் இதை அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒன்றாக வந்து மாற்றணும், இது எப்படி வந்து அடுத்த தலைமுறைக்கும் பயனுள்ள ஒரு அறிவியல் சிந்தனையாக கொண்டு போய் சேர்க்கணுன்றதெல்லாம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை சிந்திச்சு அதை படிக்கணும், செயல்படுத்தணும் அப்படின்றதான் வந்து எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் web Tamil Nanban. இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலுக்கு பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பயன்பாடுகள் குறித்தும் நிபந்தனைகள் குறித்தும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் விரிவாக போடுறேன், பார்த்து பயனடையுங்கள். நன்றி நண்பர்களே.